இது எங்க கோட்டை, வந்து பார் என்று விஜய் அவர்களுக்கு சவால் விட்ட திராவிட கூட்டத்தின் முகங்களை அடித்து உடைத்திருக்கிறது விஜய் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம். இப்பொழுது விஜய் அவர்கள் எடுத்து வைத்த பல கருத்துகளுக்கு பயந்து கொண்டு போய் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சர்கள் பதில் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் விஜய் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் இங்கு பலருடைய தூக்கத்தை கெடுத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது தமிழக அரசியல் களத்தில்? விஜய் அவர்கள் எழுப்பி இருக்கக்கூடிய தாக்கம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முகத்திரையை கிழிக்க ஆரம்பித்திருக்கின்றதா? நீ சத்தமிட்டு பேசிக்கொண்டே இரு, நான் செயலில் வெற்றி பெறுவேன் என்று விஜய் அவர்கள் எடுத்து வைத்த வார்த்தைகள் சீமானுக்கான எச்சரிக்கையா? இந்த காணொலியில் அதை குறித்த ஒரு தெளிவான தேடலோடு பயணிக்கலாம். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிப்பீ பகிர்ந்தளித்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஒருவேளை நீங்கள் பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் ஒரு நிமிடம் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை அது எட்டும். விஜய் அவர்கள் நாகை, திருவாரூர் பகுதிகளுக்கு பிரச்சாரத்திற்கு செல்கிறார் என்ற ஒரு செய்தி வந்தபொழுதே அங்கு எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பித்தது. எங்களுடைய கோட்டை இது, கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிறந்த மண் இது, இது திராவிடம் என்கின்ற அடையாளத்தோடு நெஞ்சு நிமிர்த்தி நிற்கக்கூடிய கோட்டை இது. இதிலே இப்பொழுது கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி விடுவாரா, அவருக்கு கூட்டம் கூடிவிடுமா என்கின்ற கேள்விகளோடு ஒரு சிலர் எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். ஆனால் விஜய் அவர்கள் நாகை பகுதிக்கு சென்ற பொழுது அங்கு கூடிய கூட்டம் திராவிட கோட்டை என்று மமதையில் பேசியவர்களுடைய முகத்தில் ஓங்கி குத்தியது போல மாறிவிட்டது விஜய் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம். இப்பொழுது அவர்கள் கையை பிசைந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு நாம் கூட்டம் கூடாது, இது நம்மளுடைய கோட்டை என்று நினைத்தோம். திருச்சி, பெரம்பலூர் பகுதிகளில் கூடிய கூட்டத்தை விட பன்மடங்கு கூட்டம் இங்கு கூடிவிட்டதே என்று அந்த திராவிடத்தை மையப்படுத்தியவர்கள் இப்பொழுது பீதி அடைந்திருக்கிறார்கள் என்பது நிஜம். அதுபோல விஜய் அவர்கள் கேட்ட கேள்வி, ஒவ்வொரு இடத்திலும் விஜய் அவர்கள் எழுப்பிய கேள்விகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை அந்த அவர் கேட்ட கேள்விகளுக்கு இப்பொழுது ஒவ்வொரு அமைச்சர்களும் வைக்கக்கூடிய பதில்கள் நமக்கு குறிப்பிடுகின்றன.
குறிப்பாக நாகையை மையப்படுத்தி பல கேள்விகளை விஜய் அவர்கள் கேட்டார். அப்படி கேட்டதற்கான விளக்கத்தை கொடுப்பதற்கு இப்பொழுது முனைப்பு காட்டியிருக்கிறது சுகாதாரத்துறை. இங்கு மருத்துவமனையில் மகப்பேறு மருத்துவர் இல்லை என்பதை அழுத்தமாக விஜய் எடுத்து வைத்தார். அவர் எடுத்து வைத்த மறுநிமிடமே மா சுப்பிரமணியம் அவர்கள் இப்பொழுது பதில் சொல்கிறார். அங்கிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் நாங்கள் மருத்துவக் கல்லூரியை வைத்திருக்கின்றோம். அந்த மருத்துவக் கல்லூரியில் மகப்பேறு மருத்துவர்கள் இருக்கிறார்கள். எனவே அங்கு போய் சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். இங்கு விஜய் அவர்கள் கேட்ட கேள்வி வேறு, ஆனால் மா சுப்பிரமணியம் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய பதில் வேறு. விஜய் அவர்கள் கேட்டது இந்த மகப்பேறு மருத்துவமனையில் ஏன் மகப்பேறு மருத்துவர் இல்லை என்கின்றதுதான் கேள்வி. இங்கிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு கொண்டு செல்லுங்கள் என்றால், ஒரு பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்படுகிறது என்றால், பிரசவ வலி ஏற்படுகின்ற அந்த பெண் அந்த ஆறு கிலோமீட்டர் தூரம் செல்வ செல்கின்ற வரை பொறுமையாக இருக்க வேண்டும் என்று அரசு குறிப்பிடுகிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. அதுபோல குறிப்பிட்ட விடயத்திற்கு லஞ்சம் பெறப்படுகிறது என்கின்ற விடயத்தை விஜய் அவர்கள் எடுத்து வைத்தார். எங்களுடைய இதில் அப்படி லஞ்சமே பெறப்படவில்லை என்று திராவிட கட்சியை சார்ந்தவர்களால் எடுத்து வைக்க முடிந்ததா என்றால் இல்லை. இப்பொழுது பூண்டியில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர், நாங்கள் லஞ்சம் பெறத்தான் செய்கின்றோம், ஆனால் விஜய் அவர்கள் குறிப்பிட்ட அந்த அளவிற்கு லஞ்சம் பெறவில்லை, அதில் பாதி பணத்தை தான் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்று ஒத்துக்கொள்கிறார். அப்படி என்றால் விஜய் அவர்கள் எடுத்து வைத்த அனைத்து கருத்துகளும் அல்லது அனைத்து தேடல்களும் உண்மை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எட்டிவிடுகிறது. அது திமுகவின் செயல் தன்மையை காட்டுகிறது என்பதுதான் நிஜம். இப்பொழுது திமுகவை சார்ந்து அதில் அதனை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்க வலையொலி தோழர்கள் ஒவ்வொரு செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது குறிப்பாக தமிழ் கேள்வி என்கின்ற ஒரு வலையொலியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோழர் ஒரு காணொலியை வெளியிட்டார். இதுவரை கிட்டாத ஒரு ரகசிய காணொலி கிடைத்திருக்கிறது. இத்தோடு விஜய் அவர்களுடைய அனைத்து விடயங்களும் முடிவு கண்டுவிடும், இனி விஜய் அவர்கள் அரசியல் பேச முடியாது என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டு அவர் அந்த காணொலியை வெளியிட்டிருந்தார். அப்படி விஜய் அவர்களை மையப்படுத்தி என்ன காணொலி கிடைத்துவிட்டது, இதோடு விஜய் அவர்களுடைய அரசியல் களம் முடிவுற்றது என்று குறிப்பிடுகிறார்களே, அப்படி என்ன கிடைத்துவிட்டது என்று பார்க்கின்ற பொழுது அவர் அந்த காணொலியில் குறிப்பிட்டிருந்த அத்தனை செய்திகளுமே பத்தாம் பசிலித்தனமான செய்திகளாக இருந்தது.
விஜய் அவர்கள் திருச்சியிலே பேசுகின்ற பொழுது அவருடைய ஒலி வாங்கி வேலை செய்யவில்லை என்பது களம். ஆனால் அந்த ஒலி வாங்கி வேலை செய்யவில்லை என்பதற்கு பின்பாக அந்த வேறொரு ஒலி வாங்கி கொடுக்கப்படுகிறது. அந்த ஒலி வாங்கியில் விஜய் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒலிபெருக்கியில் இருந்த இணைப்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இணைப்புகளை துண்டித்தவர்கள் யார் என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது அதற்கு சரியான பதிலை சொல்வதற்கு தகுதியற்றவர்கள் அது வேறொரு கோணத்தில் அதை கொண்டு செல்வதற்கு முயற்சிக்கின்றார்கள். விஜய் அவர்கள் நடத்திய இரண்டாவது அந்த மாநாட்டில் கொடிக்கம்பம் விழுகின்ற அந்த நிகழ்வின் பின்னும் சதி இருக்கிறது என்பது அழுத்தமான பதிவு. விஜயகாந்த் அவர்கள் முதன் முதலாக கட்சி தொடங்கி பிரச்சாரத்திற்கு சென்ற பொழுது அவருடைய ஒலிவாங்கியும் இதுபோன்ற ஒரு பிரச்சனையை சந்தித்தது. அதுவும் சதி என்பது அப்பொழுதே திட்டமிட்டு பேசப்பட்டது. இப்பொழுதும் அதுபோலத்தான் விஜய் அவர்கள் பேச ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த ஒலி வாங்கி அது சரிவர இயங்கவில்லை. அதன் பின்பு இன்னொன்றை தயார் செய்கின்ற பொழுது ஒலிபெருக்கி இருக்கக்கூடிய இணைப்புகள் அங்கு துண்டிக்கப்பட்டது. அதுபோல விஜய் அவர்கள் திருச்சியில் பிரச்சாரம் செய்கிறார் என்கின்ற பொழுது மின்சார தடை அறிவிக்கப்பட்டிருந்தது. நாகையில் விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் மின்சாரம் நிறுத்தம் வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தார்கள். காரணம், விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய பகுதியில், அதாவது அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த இடத்தில் உயர் மின்சாரத்தை தாங்கக்கூடிய கம்பிகள் அங்கு செல்லக்கூடிய காரணத்தினால் அந்த பிரச்சாரத்திற்கு ஏதாவது சிக்கல் வந்துவிடும் என்கின்ற அடிப்படையில் அந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறோம் என்று சொல்கிறார், அந்த அறிவிப்பை அறிவித்த மறு நிமிடமே குறிப்பிட்ட நாள் இந்த பகுதியில் மின்சார தடை ஏற்பட்டு விடும் என்று அறிவித்தவர்கள் யார் என்றால் மின்சார வாரியத்தை சார்ந்தவர்கள் என்பதுதான் பதிவு. எனவே மின்சார வாரியத்தை சார்ந்தவர்கள் விஜய் அவர்கள் பிரச்சாரம் எடுக்கிறார் என்கின்ற பொழுது அந்த இடங்களில் மின்சாரம் இருக்கக்கூடாது என்ற தடையை விதிப்பதற்கான களங்களை எடுத்தார்கள். அதுபோல விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார் என்கின்ற களத்தில் இப்படித்தான் செல்ல வேண்டும் என்கின்ற வரைமுறையை வகுத்து கொண்டவர்கள் இதை எல்லா கட்சியினருக்கும் வகுத்திருக்கிறார்களா என்கின்ற கேள்வியை விஜய் அவர்கள் கேட்டார்கள் என்றால் அது நியாயமான கேள்வியாகத்தானே இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக இதுவரை அதாவது திராவிட கோட்டை எங்களை அசைக்க முடியாது, எங்களை மீறி யாரும் ஆட்சி பீடத்தில் ஏறிவிட முடியாது என்று மமதையில் பேசிக்கொண்டு இருந்தவர்களுடைய இரவு தூக்கத்தை கெடுத்திருக்கிறது விஜய் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் என்பதுதான் நிஜம். இதுவரை விஜய் அவர்கள் பெரிய தாக்கத்தை உருவாக்க மாட்டார் என்று சொன்னவர்கள் இப்பொழுது என்ன சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள்? நாம் தமிழர் இயக்கத்தின் வாக்கு வங்கிகளையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட வாக்கு வங்கிகளையும் விஜய் அவர் பறித்து விடுவார்.
அது இலகுவாக திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பை கொடுத்துவிடும் என்று இப்பொழுது வேறொரு கோணத்தில் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கு கள நிலவரம் வேறு விதமாக இருக்கின்றது. சுமார் அறுபது ஆண்டுகளாக திராவிட கட்சிகளின் ஆட்சியை பார்த்து புளித்து போன மக்கள் ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்கின்ற வேட்கையிலே இருக்கின்றார்கள். அந்த மாற்று அரசியலை யார் கட்டி அமைக்க வேண்டும், அதற்கு யார் தலைவராக வேண்டும் என்கின்ற களத்தை மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அந்த பெயர்தான் விஜய். எனவேதான் மக்கள் அவர் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் தன்னார்வமாக திரண்டு நிற்கக்கூடிய களம் உருவாகி இருக்கிறது. குறிப்பாக அவரை சந்தித்த அந்த நிமிடமே தங்கள் கண்களிலே கண்ணீர் விட்டு ஆனந்த கண்ணீர் விடக்கூடிய அளவிற்கு பெண்கள் மாறி நிற்கக்கூடிய களங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது திராவிட கோட்டை தகர்க்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். கோட்டையை நோக்கி விஜய் அவர்களுடைய வாகனம் மெதுவாக முன்னேறுகிறது என்பதை விட சுமார் இருநூறு மைல் வேகத்தில் கோட்டையை நோக்கி விஜய் அவர்களுடைய வாகனம் முன்னேறி கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். அந்த இருநூறு மைல் வேகம் இருநூறு இடங்களை விஜய் கட்சிக்கு கொடுக்கும் என்பதுதான் பதிவு. நன்றியுடன் இன்பா.